ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இது Maximtronics Technical Training Centre, Chennai Porur. Mobile phone ட்ரைனிங்கில் பொறுத்தவரை ஒரு பேக்கேஜ் மாதிரி ட்ரைனிங் இருக்கும். இதில் hardware training, software training, E M M C training, chip level training, தவிர வந்து S M T electronics training, I C reballing training எல்லாமே கவர் ஆகும். நிறைய பேர் ட்ரைனிங் கற்றுக்கும் போது பார்த்திங்கன்னா அது கற்றுக்க வரதுக்கு முன்னாடி இந்த டூல்ஸ் எல்லாம் என்னென்ன டூல்ஸ் இருக்குது, அது எப்படி யூஸ் பண்ணுறது, தவிர வந்து எவ்வளோ செலவாகும்னு கேட்குறாங்க. இப்போ டூல்ஸ்லாம் பார்த்திங்கன்னா மூணாக பிரிச்சுக்கலாங்க. இப்போ டூல்ஸஸ் வந்து பார்த்திங்கன்னா opening opener tool, mobile opener tool, அப்புறம் வந்து க்ளீனர் டூலு, அப்புறம் லேப் டூல், அப்புறம் டெஸ்டிங் எக்யூப்மெண்ட், அதாவது ப்ளோயர், சால்டிங் எல்லாம் லேப் டூல் சொல்லுவாங்க. மல்டிமீட்டர்லாம் டெஸ்டிங் எக்யூப்மெண்ட்டு. இப்போ என்னென்ன டூல்ஸ்ன்னு ஒரு ஓவர் வியூ இந்த வீடியோவில் நம்ம உங்களுக்கு பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஓப்பனர்னால் ஒரு மொபைலில் ஒரு Hardware லெவலில், அதாவது ஒரு ப்ராப்ளம் ஒன்று வருதுன்னா நீங்கள் பிரிக்கணும் இல்லையா? ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பிரித்து அதில் இருக்கிற மெட்டீரியல் எல்லாம் ஒன்று ஒன்றா, அதாவது டிஸ்பிளேல இருந்து சிசி போர்டு, பேட்ரி, கேமரா, அப்புறம் சார்ஜ் கனெக்டர் எல்லாம் ஒன்று ஒன்றா நம்ம ரிமூவ் பண்ணுறோம். அந்த ரிமூவ் பண்ணுறதுக்கு என்ன தேவைன்னா, ஃபஸ்ட்டு வந்து ஸ்க்ரூலாம் ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கு, பேனல்லாம் ஓப்பன் பண்ணுறதுக்கு என்ன என்ன பண்ணணும்னா நம்ம வந்து பேனல் ஓப்பனர், இந்த மாதிரி பேனல் ஓப்பனரு தேவைப்படுது. இதில் நிறைய இருக்குது. அதில் பார்த்திங்கன்னா நிறைய டூல்ஸஸ், எக்யூப்மெண்ட்ஸ்லாம் நிறைய இருக்கும். பட் அன்வான்டாக நிறைய இருக்கும். எல்லாமே வாங்கணும் அவசியம் இல்லை. அவசியமான டூல்ஸஸ் மட்டும் நீங்கள் வாங்கி வச்சுட்டாலே போகிறோம். தேவையில்லாத செலவெல்லாம் குறைச்சிக்கிட்டு அவசியமான டூல்ஸ் இங்கே நாங்கள் காட்டுற அந்த டூல்ஸை மட்டும் நீங்கள் வாங்கிக்கலாம். இப்போது நீங்கள் ஒரு மொபைல் ஃபோன் நீங்கள் பிரிக்கிறீங்கன்னா பேக் கேஸ் வந்து பிரிக்கிறீங்க. இப்போ பேக் கேஸ்லாம் பார்த்தீங்கன்னா பெரும்பாலான இப்போ செல்ஃபோன்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்க்ரூ டைப் வரும், தவிர வந்து பேஸ்ட் டைப் வரும். அதாவது பேக் கேஸை ஒட்டியிருப்பாங்க பின்னாடி. சில மாடலில் வந்து லாக் டைப்பாக இருக்கும். ஓகே, சில மாடலில் ஆப்பிள், சில நோக்கியோ, சில சாம்சங்கில் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்லேருந்து இருக்கிற மாதிரி இருக்கும். மோட்டோலாம் இருக்குது பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்லேருந்து இருக்கிற மாதிரி இருக்கும். ஓகே, இப்போ அதெல்லாம் வந்து நம்ம ப்ளோயர் யூஸ் பண்ணி ஹிட் பண்ணி இந்த மாதிரி எடுப்பாங்க, டிஸ்பிளே எடுப்பாங்க. சரி, ஒன்று ஒன்று பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு மொபைலில் நீங்கள் ஓப்பன் பண்ணணும்னா என்ன பண்ணால் ஃபஸ்ட்டு வந்து ஸ்க்ரூ டிரைவர் செட்டு தேவைப்படுது. ஸ்க்ரூ செட்டு தேவைப்படுது. ஸ்க்ரூ பார்த்தீங்கன்னா சாதாரணமாக வந்து இப்போ யூஸ் பண்ணுற எல்லா மொபைலையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளஸ் டைப்பு ஸ்க்ரூ தான் வரும். அது மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் மொபைல் ஃபோன் இந்த ஸ்க்ரூ டிரைவர் கிட்டலாம் வாங்கும்போது ஒரு பிட்டு மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்சு நான் வந்து நிறைய ஃபோன் ஓப்பன் பண்ணியிருக்கேன். ரெட்மி, சாம்சங்கு, நோக்கியோ, ரியல்மி. ஆனால் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஸ்டார் தான், அதாவது சாரி ப்ளஸ் டைப்பு தான் வருது. அதனால் வந்து மோஸ்ட்லி வந்து நீ ப்ளஸ்ஸை யூஸ் பண்ணிக்கலாம். நிறைய பெட்டு கொடுத்துருக்காங்க, அந்த பெட்டில் நான் யூஸ் பண்ணதே இல்லை. சில ஆப்பிள், சில நோக்கியா ஃபோனில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார் போட்ட ஸ்க்ரூ இருக்கும். அதனால் ஒரு செட்டாக கொடுத்துருப்பாங்க, நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. இப்போ இதெல்லாம் விலை கம்மியாலே கிடைக்கிது நம்ம. ஓகே, எந்த மாதிரி ஸ்க்ரூ இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ செல்ஃப் ஸ்க்ரூ, அதாவது உங்களுக்கு பேட்ரி போட்ட ஸ்க்ரூ டைப்பில் கிடை ஸ்க்ரூ ட்ரைவெல்லாம் கிடைக்கிது. பட் அதெல்லாம் தேவையில்லாத செலவு தான். இதுவே பெஸ்ட்டர், இதுவே பெட்டர் நமக்கு. தவிர வந்து பார்த்திங்கன்னா மொபைலில் டிஸ்பிளே இல்லாத நம்ம ஓப்பன் பண்ணுறதுக்கு சக்ஷன் கப்பு யூஸ் பண்ணுவாங்க. இந்த மாதிரி சக்ஷன் கப் டூல் பார்த்திங்கன்னா இப்போ மொபைல் டிஸ்பிளே உடஞ்சிருச்சு, தவிர வந்து மொபைல் டிஸ்பிளே வந்து நம்ம ரிமூவ் பண்ணுறோம் அப்படின்னா இந்த சக்ஷன் டூல் வச்சு நம்ம யூஸ் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ரிமூவ் பண்ணுறதுக்கு. ஓகே, சக்ஷன் டூல்ஸ் இதெல்லாம் ரொம்ப விலை கம்மியாகவே கிடைக்குது. ப்ரைஸ் லிஸ்ட் வந்து சொல்ல முடியாது. ஏன்னா வந்து ஒவ்வொரு கடையிலையும் ப்ரைஸ் வந்து மாறி மாறி வரும். சில பேர் மார்க்கெட்டில் வாங்குறாங்க, சில பேர் வந்து பார்த்திங்கன்னா லோக்கல் ஷாப்பில் வாங்குறாங்க. இப்போ ஒரு சிலர் வந்து மார்க்கெட்டில் கம்மியாக இருக்குது, லோக்கல் ஷாப்பில் அதிகமாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அது வந்து எப்படின்னா மார்க்கெட்டில் வாங்கும்போது கொஞ்சம் விலை கம்மியாக இருக்கும். ஆன்லைன் ப்ரைஸ் மட்டும் சொல்லவும் முடியாது. எந்த ஒரு டூல்ஸுமே ஆன்லைனில் ப்ரைஸில் சொல்ல முடியாது, முன்ன பின்ன தான் இருக்குது. அதான் வந்து நேரடியாக மொபைல் மார்க்கெட்டில் வாங்குறது பெட்டராக இருக்கும். சரி, இப்போ வந்து இப்போ டூல்ஸில் பார்த்தீங்கன்னா இப்போ இப்போ வந்து ஒரு சர்வீஸ் மேட்டு இது மாதிரி வச்சு வாங்கி வச்சுக்கோங்க. இது உங்களுக்கு பெட்டராக இருக்கும், ப்ரொஃபஷனலாக இருக்கும். இப்போ இந்த ஸ்க்ரூஸ்லாம் இதில் ப்ளேஸ் பண்ணிக்கலாம் நீங்கள். தவிர நீங்கள் உள்ளே இருக்கிற பேட்ரி, சின்ன சின்ன மைக்கு, கேமரா இந்த மாதிரி பார்ட்ஸ்லாம் நீங்கள் இதில் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ வந்து ஒரு ப்ரொஃபஷனலாக இருக்கும். சரி, டிஸ்பிளேலாம் வந்து எடுக்கும்போது கட் பண்ணி எடுக்கும்போது இந்த மாதிரி நைஃப் யூஸ் பண்ணுவாங்க டிஸ்பிளேக்கு கட் பண்ணி எடுக்கிறதுக்கு. அந்த இடத்துல வந்து கார்னரில் நம்ம எடுக்கும்போது அதெல்லாம் வந்து ட்ரைனிங்கில் நீங்கள் பார்க்கலாம், ட்ரைனிங்கில் கலந்துக்கும் போது பார்க்க முடியும். இதை யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்த கேப்பில் இந்த டிஸ்பிளே ஹீட் பண்ணி ரிமூவ் பண்ணும்போது அந்த கேப் சைடு கேப்பில் இந்த நைஃபை யூஸ் பண்ணி நம்ம ரிமூவ் பண்ணுறது உண்டு. தவிர வந்து இந்த மாதிரி ஒரு இது வந்து டிஸ்பிளே நைஃப்னு சொல்லுவாங்க. இது ஒரு நைஃப் டைப் பிளேட்டு மாதிரி இருக்கும், கொஞ்சம் ஃப்ளெக்சிபிளாக வளையிற மாதிரி இருக்கும். அது இதுவும் யூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள். அப்புறம் வந்து இந்த மாதிரி ஒரு நைஃப் யூஸ் பண்ணுறாங்க, கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் ரொம்ப விலை கம்மி தான். இந்த மாதிரி டைப்பும் யூஸ் பண்ணுறாங்க. ஓகே, ஸோ இது கேஸ் ஓப்பன் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி டூல் யூஸ் பண்ணலாம், அல்லது வந்து இந்த மாதிரி யூஸ் பண்ணலாம். இதெல்லாம் வந்து மினிமம் ஒரு நாற்பது ரூபா ஐம்பது ரூபாலே கிடைக்குது. ரொம்ப பெரிய விலையே கிடையாது உங்களுக்கு. இதெல்லாம் வந்து ஓப்பனாக டூல் எடுத்துட்டாலே மோரலாஸ் வந்து உங்களுக்கு ஒரு இரநூத்தம்பது ரூபா முந்நூறுரூவா தான் இருக்கும். ரொம்ப கம்மி, நினைக்கிற மாதிரி ரொம்ப ஹை செலவெல்லாம் கிடையாது. ஓகே, இது போதும், இருக்கிறதே போதும் உங்களுக்கு. ரைட்டா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மெட்டல் கேஸ், மெட்டல் ஓப்பனரும் இருக்குது. இது தேவைன்னா நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் நம்ம. ரைட்டா? நெக்ஸ்ட்டு அடுத்தது நீங்கள் புதுசாக பேட்டரிலாம் மாற்றும் போது பழைய பேட்டரி ரீப்ளேஸ் பண்ணி புதுசு பேட்டரிலாம் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா பேட்டரியோட பேக் சைடு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் டேப்பு டபுள் டேப்பாக நீங்கள் ப்ளேஸ் பண்ணிட்டு தான் நீங்கள் ஓட்டணும். ஏன்னா வந்து மொபைல் ஃபோன் நம்ம வெளியில் எடுத்துகிட்டு போகிறோம், ஷேக் ஆகும், நல்லா வந்து நல்லா க்ரிப்பாக இருக்கிறதுக்காகவும் அது வந்து அசையாமல் இருக்கிறதுக்காகவும் இந்த டபுள் டேப்பை யூஸ் பண்ணுறாங்க. ஒவ்வொரு தடவையும் புது பேட்டரி மாற்றும் போது இந்த டபுள் டேப்பை யூஸ் பண்ணுங்கள். ஸோ அடுத்து வந்து மொபைல் ஃபோன் பிசிபி ஸ்டாண்டு, அதாவது மதர் போர்டு ஸ்டாண்டுன்னு சொல்லுவாங்க. மதர் போர்டில் சிப் லெவலில் இது சர்வீஸ் பண்ணும்போது இந்த பிசிபி ஸ்டாண்டை யூஸ் பண்ணணும். இதில் வந்து ஆக்சுவலாக அட்ஜஸ்டபிள் டைப்பில் இருக்கும். அது இதில் ரொம்ப ரொம்ப லோ காஸ்ட்லேயே கிடைக்குது. தவிர யூனிவர்சல் டைப்பும் கிடைக்குது. இது ஒரு இது ஃபிக்ஸடாக இருக்கும். அது இது ரொம்ப ஸ்க்ரூ லூஸ் பண்ணிவிட்டு நம்ம நம்ம இந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம் நீங்கள்.
ஸோ இந்த மாதிரி இந்த பிசிபி ஸ்டாண்டை யூஸ் பண்ணிக்கலாம். மதர் போர்டை யூஸ் பண்ணிட்டு நம்ம சால்டிங் பண்ணுறதுக்கோ, ஸோ வந்து சிப் எடுக்கிறதுக்கோ, எஸ்எம்டி காம்பவுண்ட் எடுக்கிறதுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தவிர வந்து ஐசியெல்லாம் ரீபால் பண்ணுறதுக்கும் இந்த மாதிரி பிளேஸ் யூஸ் பண்ணுறாங்க. ஐசி க்ளீன் பண்ணுறதுக்கு, ரீபால் பண்ணுறதுக்கும் இந்த மாதிரி ஒரு போர்ஷன்லாம் கொடுத்துருக்குறாங்க. இது ஒரு பிசிபி ஸ்டாண்ட். இது அடுத்து க்ளீனிங் சொல்யூஷன் என்னென்னு பார்க்கலாம். இப்போது டிஸ்பிளே பிரிக்கும்போது டிஸ்பிளேல அடியில் வந்து க்ளூ ஒட்டியிருப்பாங்க, கம்மு. அந்த கம்மெல்லாம் ரிமூவ் பண்ணுறதுக்கு அந்த Falcon five thirty spray use பண்ணலாம் நம்ம. இது இல்லைன்னா நம்ம வந்து அடுத்தது பார்த்திங்கன்னா, ஸோ இது வந்து B S T eight triple four glue கிளீன்னு சொல்லுவாங்க. இது யூஸ் பண்ணலாம். ஒரு இன்ஜெக்ஷன் மூலமாக அந்த இதை நம்ம அப்ளை பண்ண முடியும். இது ஒரு லோஷன் மாதிரி இருக்கும், இது ஸ்ப்ரே டைப்பாக இருக்கும், ரைட்டா? நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இது போர்டு கிளீனர். ஐபிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். ஐபிங்கிறது ஒரு போர்டு கிளீனர். பிசிபியில் டஸ்ட்டு இது மாதிரி அழுக்கெல்லாம் இருந்துச்சு, அல்லது சால்டிங் பண்ணும்போது அழுக்கெல்லாம் வரும் இல்லையா, அதெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு இது யூஸ் பண்ணுறாங்க. இது ஸ்ப்ரே டைப்லேயும் கிடைக்குது. இது இந்த மாதிரி ஸ்ப்ரே டைப்லேயும் கிடைக்குது. இது போர்டில் மட்டும் அப்ளை பண்ணணும், பேட்ரி டிஸ்பிளேல மட்டும் அப்ளை பண்ணக்கூடாது. ஓகே, பேட்ரி டிஸ்பிளே மட்டும் அப்ளை பண்ணக்கூடாது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது ஸோ இது வந்து எல்சிடி கிளியர் சொல்லுவாங்க. எல்சிடினா டிஸ்பிளே மேலே, அதாவது நம்ம டிஸ்பிளே மேலே, ஸோ இது மேலே அப்ளை பண்ணுறது. டிஸ்பிளேல அழுக்கு இருக்குது, டஸ்டஸ் இருக்குன்னா நம்ம ஐபிஏ எல்லாம் யூஸ் தண்ணியெல்லாம் யூஸ் பண்ணாமல் இந்த மாதிரி ப்ளூ கலரில் கொடுத்துருப்பாங்க. இது டிஸ்பிளே கிளீன்னா laptop display, T V display, cellphone display எல்லாத்துக்கும் இதை அப்ளை பண்ணி ஒரு ஒரு சாஃப்ட் காட்டன் கிளாத் மூலமாக நம்ம இதை க்ளீன் க்ளீன் பண்ணிக்கலாம். பெரும்பாலும் வந்து டேம்பர் கிளாஸ்லாம் ஒட்டும்போது பார்த்துருப்பீங்க, இந்த கிளீனரை தான் யூஸ் பண்ணுறாங்க, ரைட்டா? ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா ரஸ்ட் கிளீனர். இப்போ வந்து சில மொபைல் ஃபோன்லாம் சார்ஜ் ஆக மாட்டேங்குது, சார்ஜ் போட்டால் சார்ஜ் ஆகலை, அல்லது ஹெட்ஃபோன் ஜாக்கெல்லாம் வந்து ஒர்க் ஆக மாட்டேங்குதுன்னா இந்த மாதிரி ரஸ்ட்டு கிள ரஸ்ட்டு அதாவது துரு ஏறி இருக்கும், ரொம்ப நாளாக யூஸ் பண்ணாமல் இருக்கிறாங்க, தண்ணியெல்லாம் உள்ளே போயிருக்கு அப்படின்னா அந்த மாதிரி ரஸ்ட்டு கிளீனர் அப்படின்னு சொல்லுவாங்க. ரஸ்ட்டு க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி சோரிக் எயிட்டி யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து கனெக்டர் உள்ளே நம்ம அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். அது ஒரு இது ஒரு ஸ்ப்ரே டைப் தான். ஸோ அடுத்து வந்து இன்னொரு ரிமூவர், இது வந்து சூப்பர் க்ளூ ரிமூவர் சொல்லுவாங்க. சூப்பர் க்ளூ ரிமூவர் இது ஒரு லிக்விட் மாதிரி இருக்கும். இது இதோட பர்பஸ் என்னென்னா, நம்ம மதர் போர்டில் சில நேரத்தில் சிப்பெல்லாம் இருக்கு இல்லையா, ப்ராசஸர் இஎம்எம்சி ஐசி மேலே வாட்டர் ப்ரூஃப்காகவும் சில ஷார்ட் சர்க்யூட் ஹீட்டிங் கண்ட்ரோல் பண்ணுறதுக்காகவும் சில பேஸ்ட்லாம் அப்ளை பண்ணியிருப்பாங்க. அது வந்து ஒயிட் பேஸ்ட்டு, பிளாக் பேஸ்ட்டு இந்த மாதிரி சொல்லுவாங்க. அது மேலே பார்த்தா தெரியும், சைட்லலாம் உங்களுக்கு வந்து ஒரு மாதிரி ஒரு பிளாக் கலரில் பேஸ்ட்டு மாதிரி அப்ளை பண்ணியிருப்பாங்க. நம்ம ஐசியெல்லாம் எடுக்கிறதுக்கு எடுக்க முன்னாடி இந்த இதை அப்ளை பண்ணி அந்த பேஸ்ட்லாம் ரிமூவ் பண்ணிட்டு, அது க்ளூ சூப்பர் க்ளூன்னு சொல்லுவாங்க, அதை ரிமூவ் பண்ணிட்டு இது மூலமாக ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம ஐசி எடுக்கலாம். அதை ரீபால் பண்ணுறதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. ஓகே, இப்போ வந்து இந்த க்ளூ வந்து பார்த்திங்கன்னா இது டிஸ்பிளே க்ளீன் பண்ணுறதுக்கும், டிஸ்பிளே அடியில் அந்த ஃபோல்டர்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கும் யூஸ் பண்ணுறது. இது வந்து சாதாரண அதசிவ் க்ளூ ரிமூவர் சொல்லுவாங்க. ஓகே, இது வந்து பார்த்திங்கன்னா போர்டில் இருக்கிற பிசிபி, அதாவது மதர் போர்டில் இருக்கிற சிப்புலாம் இருக்கு இல்லையா, அது மேலே அப்ளை பண்ணிக்கிற பேஸ்ட்டை க்ளீன் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணுறது, ரைட்டா?
அலுமினியம் ஃபாயில் ஷீட்டு இது எதுக்குன்னா மதர் போர்டில் சிப்பு எடுக்கும்போது பக்கத்தில் இருக்கிற எஸ்எம்டி காம்பவுண்ட்லாம் டேமேஜ் ஆகாமல் இருக்கிறதுக்கு நம்ம வந்து ஹாட் ஏர் ஸ்டேஷன் யூஸ் பண்ணி தான் சிப்பெல்லாம் எடுக்கிறோம் இல்லையா. ஒரு சிப்பை அதிகமாக ப்ளோ பண்ணி எடுக்கும்போது ஹாட் ஏர் அப்ளை பண்ணும்போது பக்கத்தில் இருக்கிற காம்பவுண்டில் டேமேஜ் ஆக வாய்ப்பு இருக்குது. அப்போ வந்து என்ன பண்ணணுமா, அப்போ அலுமினியம் ஃபாயில் ஷீட்டை கம்பல்சரி நீங்கள் அது அந்த ஐசி சரௌண்டிங் ஏரியாவில் நீங்கள் வந்து இதை அப் பேஸ்ட் பண்ணிக்கணும். இது வந்து ஒரு ஸ்டிக்கர் மாதிரி இருக்கும், அது ஒட்டிக்கணும். அப்போ தான் வந்து சேஃப்டியாக இருக்கும். பக்கத்தில் இருக்கிற காம் ஐசியோ பக்கத்தில் இருக்கிற எஸ்எம்டி காம்பவுண்டோ டேமேஜ் ஆகாமல் இருக்கிறதுக்கு இந்த அலுமினியம் ஃபாயில் ஷீட்டை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது சேஃப்டியாக இருக்கும். இப்போ டிஸ்பிளே ப்ரோக்கர் ப்ரோக்கனானா நம்ம டிஸ்பிளே ஒட்டுறோம் இல்லையா, நியூ டிஸ்பிளே, அதை ஃபோல்டரில் ஒட்டும்போது அதுக்குன்னு இதில் அட்ஹெசிவ் யூஸ் பண்ணுவோம். அட்ஹெசிவ் நிறைய மாடல் நிறைய பிராண்டில் கிடைக்குது. இது சன்ஷைன் அட்ஹெசிவ், அது க்ளூ கம்மு மாதிரி இருக்கும். அது இது G twenty one black colour, தவிர வந்து ஒயிட்டு கலர்லேயும் இது உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. நீங்கள் மூணுமே வாங்கிக்கலாம். ஸோ அடுத்து டெஸ்டிங் எப்படி பார்த்தீங்கன்னா மல்டிமீட்டர் ரொம்ப ரொம்ப மஸ்ட்டு. ஓகே, மல்டிமீட்டரில் நிறைய பிராண்ட் இருந்தாலும் மாஸ்டெக் வந்து அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க. இது க்ரீன் கலரில் இருக்கும். அது இந்த மல்டிமீட்டர் மூலமாக நம்ம கண்டினியூட்டி டெஸ்ட் பண்ணுறது, பே பேட்டரி டெஸ்ட் பண்ணுறது, ஸ்பீக்கர் டெஸ்ட் பண்ணுறது, காயில் டெஸ்ட் டெஸ்ட் பண்ணுறது, மதர் போர்டில் இருக்கிற எல்லா காம்பவுண்டும் டெஸ்ட் பண்ணுறது, A C volt, D C volt, A C current, D C current, resistance, diode எல்லாமே ஏ டு இசட் செக் பண்ணுறது அந்த மல்டிமீட்டரு. இது மாஸ்டெக்னு ஒரு பிராண்ட் இருக்கும். இந்த பிராண்டு நல்லாயிருக்கும். இது வந்து ஒரு பட்ஜெட்டில் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸில் கிடைக்குது. இது இது ஒரு டைப்பை தவிர இன்னொரு மாடல் இருக்கும், சன்சைன் சன்சைன் இந்த ஒரு மாடல் இருக்கும். இதுவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டுமே நல்லாயிருக்கும். நிறைய மாடல் வந்திருந்தாலும் உங்களுக்கு என்ன கம்ஃபர்டபுளாக இருக்கோ அதை யூஸ் பண்ணிக்கலாம். ரைட்டா? அடுத்து வந்து டிஸ்பிளே டச்சு செப்பரேட்டர் மிஷின். இது இப்போ டிஸ்பிளே அல்லது அது டச்சு ஒர்க் ஆகலை, டச்சு வந்து டிஸ்பிளே டச்சு கிளாஸ் டேமேஜ் ஆயிடுச்சு, அதை ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கு, அதாவது டிஸ்பிளேலேருந்து டச்சு கிளாஸை ரிமூவ் பண்ணுறதுக்கு செப்பரேட்டர், டச்சு செப்பரேட்டர் சொல்லுவாங்க. இந்த மிஷின் வந்து பார்த்திங்கன்னா நிறைய மாடலில் கிடைக்குது. இது ஒரு மாடல் மேக்ஸு அப்படி ஒரு மாடல். இதில் வந்து மேலே வந்து நம்ம டிஸ்பிளே செட்டிங்கை மேலே வச்சுட்டு டச்சு தனியாக பிரிச்சுக்கலாம். இப்போது காம்போவும் நீங்கள் ஓட்டுறதா இருந்தால் இந்த மிஷின் தேவையில்லை. தவிர வந்து பார்த்திங்கன்னா இதில் செட்டிங், ஹீட், டெம்பரேச்சர் செட்டிங்லாம் இதில் கொடுத்துருக்குறாங்க. வேக்யூம் செப்பரேட்டர் மிஷின் அப்படின்னு சொல்லுவாங்க. இது பேர் இது பேர் வந்து வேக்யூம் செப்பரேட்டர் மிஷின். ஸோ அடுத்து வந்து சிப்லோவில் சிபியூ ஐசி, இஎம்எம்சி ஐசிலாம் இருக்கு இல்லையா, பவர் ஐசி, இதெல்லாம் ரீபால் பண்ணுறதுக்கு என்னென்ன எக்யூப்மெண்ட் தேவைப்படுதுன்னு பார்க்கலாம். ஒரு சிப்பை வந்து நம்ம எதுக்கு ரீபால் பண்ணணும்னா, தண்ணியில் வந்துருச்சு போர்டு, அல்லது கீழே வந்துருச்சு, செல்ஃபோனு கீழே வந்துருச்சு, அது ரொம்ப நாளாக யூஸ் பண்ணாமல் இருக்காமனா அது மாதிரி ஃபங்கஸ் ஆகிடும் பால்ஸு. அப்போ வந்து நம்ம பால்ஸ் ரீபால் பண்ணுறாங்க, பண்ணால் ரெடியாக வாய்ப்பு இருக்குது. ரீபால் பண்ணுறதுக்கு என்னென்ன தேவைப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து ரீபால் வந்து பார்த்திங்கன்னா ஓகே, ரீபால் வந்து ஸ்டென்சில், இது யூனிவர்சல் ஸ்டென்சில் சொல்லுவாங்க. இப்போ பவர் ஐசி, சிபிஐசி, தவிர E M M C I C, I C, WiFi I C எல்லாத்தையும் நம்ம இந்த யூனிவர்சல் ஸ்டென்சில் மூலமாக நம்ம ரீபால் பண்ணிக்கலாம். இதில் ரீபால் பண்ணும்போது என்ன ஒரு விஷயம்னா, ஐசிஸோட அந்த கான்டாக்ட், அதாவது பால்ஸ் பேட் இருக்கு இல்லையா, அதை வந்து நம்ம இதில் எதில் மேட்சாக இருக்குன்னு மைக்ரோஸ்கோப் மூலமாக நம்ம மேட்ச் பண்ணி தான் நம்ம பார்க்க முடியும். ஒவ்வொன்றா மேட்ச் பண்ணி தான் பார்க்க முடியும். தவிர சிபியூ ஐசிலாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் C P U MediaTek C P U, Spreadtrum C P U, Qualcomm C P U, இந்த மாதிரி சிபியூலாம் நீங்கள் ரீபால் பண்ணுறதுக்கு அந்த சிபியூவோட நம்பரை போட்டு நீங்கள் டைப் பண்ணி இந்த ஸ்டென்சில் நீங்கள் வாங்கிக்கலாம். நீங்கள் இது பார்த்தீங்கன்னா இதில் ஸ்பெசிஃபிக்காக இதில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இதில் மீடியா டெக் எம்டி குவால்காம்னு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இது இது வந்து சிபியூக்கு மட்டும் இந்த ஸ்டென்சில் யூஸ் பண்ணலாம், ரைட்டா? இது வந்து சிபியூ ஸ்டென்சில் சொல்லுவாங்க. மீடியா டெக் அதில் நம்பர் கொடுத்துருப்பாங்க அதில். ஓகே, நம்பர் கொடுத்துருக்காங்க இல்லையா? சிபியூ எம்டின்னா மீடியா டெக்னு வரும். இது வந்து குவால்காம். ஓகே, குவால்காம் சொல்லுவாங்க அது. இது மாதிரி ஒவ்வொரு சிபியூக்கும் பார்த்தீங்கன்னா நம்பர் தகுந்த மாதிரி ஸ்டென்சில் வந்து மார்க்கெட்டில் அவைலபிளாக இருக்குது. நம்ம எந்த சிபியூ பண்ண போகிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி இந்த சி இந்த ரீபால் ஸ்டென்சிலை நீங்கள் நம்பர் சொல்லி வாங்கிக்கணும். குவால்காம் சிபியூவா அதில் என்ன நம்பர் இருக்கோ, மீடியாடெக் சிபியூவா அதில் என்ன நம்பர் இருக்குன்னு வாங்கிக்கணும். ஒவ்வொரு ஸ்டென்சிலும் தனித்தனியாக நம்ம வாங்கிக்கலாம் நம்ம, ரைட்டா? இது யூனிவர்சல் ஸ்டென்சிலை பொறுத்தவரை சிபியூவில் பண்ண முடியுமான்னா அது கொஞ்சம் ரிஸ்க்காக தான் இருக்குது. சாதாரணமாக பவர் ஐசி, ஒய்ஃபை ஐசிலாம் நம்ம இதிலே யூனிவர்சல் ஸ்டென்சிலே பண்ணலாம். இது வந்து ஒன் ஃபிஃப்டிலேருந்து டூ ஹண்ட்ரட் வரையும் கிடைக்குது. ஓகே, இது யூனிவர்சல் ஸ்டென்சில் கண்டிப்பாக இருக்கிறது நல்லது, ரைட்டா? தவிர நெக்ஸ்ட்டு வந்து ஐசி ரீபால் பண்ணுறீங்கன்னா அதுக்கு ஒரு ஸ்டேஷன் ஒன்று. இப்போ இஎம்எம்சிக்கெல்லாம் ரீபால் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ஆர்பி ஜீரோ ஒன் அப்படின்னு ஒரு மாடல் இருக்குது, மார்க்கெட்டில் அவைலபிள் இருக்குது. இதில் வந்து ஒரு மேக்னெட்டிக் கிட்டு மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதில் தனியாக இஎம்எம்சியும் தனியாக ஸ்டென்சில்லாம் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதில் வந்து ஒரு ஸ்டென்சிலாக இருக்கும் இதில். ஸோ இஎம்எம்சிக்குன்னு ஸ்பெசிஃபிக்காக உள்ள இது ரீபால் ஸ்டேஷன் சொல்லுவாங்க. ஸ்பெஷல் இஎம்எம்சி ஐசி இதில் நம்ம க்ளீன் பண்ண பிறகு இதில் ப்ளேஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஸ்டென்சில் மூலமாக நம்ம ரீபால் பண்ணிக்கலாம். ஸ்டென்சில் பார்த்திங்கன்னா அதில் ஒரு அஞ்சு டைப் ஸ்டென்சில் கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதில் வந்து நம்ம கரெக்டான ஹோல்ஸ் எது மேட்ச் ஆகுது, என்ன பால்ஸ் நம்பர் கவுண்டிங் இருக்குது, அதில் மேலே கொடுத்துருக்குற கொடுத்துருப்பாங்க. அதில் பிஜிஏ தெரியுது இல்லையா, B G A one sixty two one one six டூவா, இல்லை பிஜிஏ ஒன் எயிட்டி சிக்ஸா, பிஜிஏ ஒன் ஃபிஃப்டி த்ரீயா, அல்லது பிஜிஏ டூ டுவெண்ட்டி ஒன்னா அப்படின்னு இந்த ஸ்டென்சில் பார்த்துட்டு இந்த பால்ஸோட கிராஃபிக்ஸ் சென்டரில் கொடுத்துருப்பாங்க. அது அது ஐசியோட பேக் சைடில் பேடு வந்து கிராஃபிக்ஸ் மேட்ச் பண்ணி நம்ம அது மூலம் ரீபால் பண்ணிக்கலாம். இந்த இந்த மாடல் பார்த்திங்கன்னா உங்களுக்கு R B zero one reballing station சொல்லுவாங்க. R B zero one B G reballing station. இது வந்து ஆண்ட்ராய்டு ஃபோன் எல்லாத்துக்குமே எல்லா ஃபோனுக்கும் பண்ணிக்கலாம். ஐஃபோனுக்கு பார்த்தீங்கன்னா ஆர்பி ஜீரோ டூன்னு உங்களுக்கு கிடைக்கும். இது வந்து மோஸ்ட்லி நம்ம ஆண்ட்ராய்டு ஃபோன் யூஸர் அதிகமாக இருக்கிறதுனால R B zero one reballing kit வந்து இது வந்து நல்ல நல்ல மாடலு உங்களுக்கு சூட் ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். ரீபாலிங் பண்ணும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இதில் வருது. அதனால் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரெண்டாயிரத்தி முந்நூறுபாலேருந்து ஐநூறுரூபா வரைக்கும் கிடைக்குது இது.
இப்போ இஎம்எம்சி ஐசிலாம் நீங்கள் ரீபால் பண்ணுறதுக்கு ரீபால் ஸ்டேஷன் ஒரு கிட்ட மாதிரி கொடுத்துருக்காங்க. தவிர வந்து மற்ற சிபிஓ பிஎம்ஐசிலாம் நீங்கள் ரீபால் பண்ணும்போது அது ஒரு பேஸ் தேவை இல்லையா? நீங்கள் ஸ்டென்சில் மேலே வைப்பீங்க. இப்போ அதில் வந்து சிப்பு வைக்கிறீங்கன்னா, உதாரணத்துக்கு சிப்பு வந்து இப்படி வைக்கிறீங்க அப்படின்னா சிப்போட சிப்பு இதுக்கு இதுக்கு மேலே வந்து நம்ம ஸ்டென்சில் வைக்கிறோம். ஓகே, அதில் வந்து இது ஒரு மேக்னெட்டிக் பிளேட் மாதிரி இருக்கும். இது வந்து மேக்னெட்டிக் பிளேட் ஸ்டேஷன் மாதிரி இருக்கும். இது மேலே நம்ம என்ன பண்ணணுமே, இப்போ ஒரு சிபிஓ இல்லை உங்களுக்கு நீங்கள் வந்து ஒரு இஎம்எம்சி ஐசியோ இல்லை எந்த ஒரு ஐசியாக இருந்தாலும் இதில் ரீபால் பண்ணும்போது இது இது வழியாக வந்து பண்ணிக்கலாம். நம்ம இதில் இந்த ஸ்டென்சில் இது மேலே வச்சுட்டு நம்ம இது வந்து ஒரு மேக்னெட் மாதிரி இருக்கும் அது. ஸோ இது வழியாக நம்ம ரீபால் பண்ணிக்க முடியும். ஓகே, இது ஒரு ரீபால் கிட்டுன்னு சொல்லுவாங்க. அடுத்து ரீபால் பண்ணும்போது என்ன பேஸ்ட்டு யூஸ் பண்ணுறது அப்படின்னா, இப்போ சாதாரணமாக ஆர்டினரி பேஸ்ட்டுங்கிறது உங்களுக்கு தெரியும், எல்லாருமே யூஸ் பண்ணுறது தான். இது வந்து ஆர்டினரி பேஸ்ட்டுங்கிறது சாதாரணமாக எஸ்எம்டி காம்பவுண்ட் எடுக்கும்போதோ சாதாரண ஃபிக்ஸ் பண்ணும்போது யூஸ் பண்ணுவாங்க. இது வந்து இப்போ பொதுவாக ஜென்ரல் பர்பஸ் அது தேவை தான், யூஸ் பண்ணிக்கலாம். அது மாதிரி சால்டிங் பண்ணும்போது லெட்டு யூஸ் பண்ணுவாங்க. இந்த லெட்டுங்கிறது சாதாரணமாக சின்ன சின்ன காம்பவுண்ட் யூஸ் பண்ணுறது தவிர இது யூஸ் பண்ணுறது. பட் இது வந்து ஜென்ரல் பர்பஸ் தான். ஆனால் இப்போ அது யூஸ் பண்ணுறாங்களா என்னென்னா, பொதுவாக மற்ற டிவி போர்டுகள் பெரிய பெரிய போர்டுக்கெலாம் யூஸ் பண்ணுறாங்க. எஸ்எம்டிக்கு வந்து இப்போ குறைஞ்சி போச்சு. ஏன்னா எஸ்எம்டிக்கு வந்து நம்ம யூஸ் பண்ணுறது எல்லாமே இந்த மாதிரி பிபிடி பேஸ்ட்டுமாங்க. பிபிடி பேஸ்ட் பொறுத்தவரை ரெண்டு டைப் டெ டெம்பரேச்சரில் கிடைக்குது. ஒன்று வந்து க்ரீன் கலர்லேயும் ஒன்று வந்து ப்ளூ கலர்லேயும் இருக்கும். இது ரியல் லைஃப் கம்பெனி. அதில் ஒன் எயிட்டி த்ரீங்கிறது பார்த்திங்கன்னா ரீபால் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுறது. ஓகே, எஸ்எம்டி காம்பவுண்டில் யூஸ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுறாங்க. இது வந்து ஒரு ரீபால் பேஸ்ட் மாதிரி இருக்கும் அது. இது தவிர வந்து ஒன் தேர்ட்டி எயிட் டிகிரி ஒன்று இருக்கும். இது வந்து ஐசியில் பேடெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு, அதாவது பிசிபியில் ஐசி பேடெல்லாம் இருக்கு இல்லையா, க்ளீன் பண்ணுறதுக்கும் யூஸ் பண்ணுறாங்க. இது வந்து one thirty eight degree temperature, low டெம்பரேச்சர்மாங்க. இது வந்து ஹை டெம்பரேச்சரில் இது வந்து உங்களுக்கு ரீபால் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுறோம். ஓகே, ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதாரண ஆர்டினரி பேஸ்ட் யூஸ் பண்ணுறோம். இந்த பேஸ்ட் வந்து பிஜிஏ ஃப்ளெக்ஸ் பேஸ்ட், ஹாலோஜன் ஃப்ரீமாங்க. இந்த பேஸ்ட்டை பொறுத்தவரை ஐசியை ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு, ஐசியை ரீபால் பண்ண பிறகு போர்டில் ஃபிக்ஸ் பண்ணுறோம் இல்லையா, அந்த மாதிரி சமயத்தில் இதை அப்ளை பண்ணிட்டு நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பிஜிஏ ஃப்ளெக்ஸ் பேஸ்ட்னு சொல்லுவாங்க. இப்போ ஐசியெல்லாம் எடுக்கிறீங்க, ஹேண்டில் பண்ணும்போது நம்ம டியூசர் செட்டு யூஸ் பண்ணணும் ப்ராப்பராக. நம்ம கையில் ரிமூவ் பண்ண முடியாது இல்லையா? அதனால் வந்து இந்த மாதிரி டியூசர் செட்டு யூஸ் பண்ணலாம், நிறைய மாடல் இருக்கும். அது மாதிரி ஐசி எடுக்கிறதுக்குன்னே சில டிஃப்ரெண்ட் இந்த மாதிரி டியூசர்லாம் கொடுக்குறாங்க, இதெல்லாம் வாங்கிக்கலாம் நீங்கள். தவிர வந்து பார்த்திங்கன்னா ஐசி ரீபால் பண்ணும்போது பால்ஸ் எல்லாம் அப்ளை பண்ணுறதுக்குன்னு சில பிளேட்லாம் இருக்கும். அது இதெல்லாம் நீங்கள் வாங்கிக்கலாம், ஒரு செட்டாகவே கிடைக்குது. ஸோ அடுத்து வந்து நீங்கள் ஒரு எம் இஎம்எம்சி ஐசியோ சிபிஐசியோ எடுக்கிறீங்கன்னா அது வந்து பர்ஃபெக்டாக க்ளீன் பண்ணுறதுக்கு க்ளீன் பண்ணுறதுக்கும் எஸ்எம்டி காம்பவுண்டில் சால்ட் பண்ணுறதுக்கும் இந்த சால்டிங் ஸ்டேஷன் யூஸ் பண்ணுறாங்க. இது வந்து மாடல் வந்து மார்க்கெட்டில் கிடைக்குது, O S S T twelve D D ப்ளஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த மாடல் வந்து பார்த்திங்கன்னா இது டெம்பரேச்சர் வந்து ஃபோர் எயிட்டி வரையும் இருக்கும். நம்ம ஆக்சுவலாக எவ்வளோ டெம்பரேச்சர் வைக்கலாம்னா ஃபோர் ஹண்ட்ரட் த்ரீ ஃபிஃப்டிலேருந்து ஃபோர் டுவெண்ட்டி வரையும் நம்ம வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து அட்ஜ அட்ஜஸ்டபுள் டைப், இது செவன்ட்டி what வரையும் இதில் அவைலபிள் இருக்குது. இது பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக் கிடையாது.
இது நம்ம தான் மேனுவல் ஆஃப் பண்ணணும். ஆஃப் ஆன் ஆஃப் பண்ணுறதுக்கு பின்னாடி வந்து பட்டன் கொடுத்துருப்பாங்க. இந்த ஸ்டார்டிங் ஸ்டேஷனில் பின்னாடி வந்து ஆன் ஆஃப் சுவிட்ச் இருக்குது. இது வந்து எர்த்துக்காக கொடுத்துருப்பாங்க. இது எர்த்துக்காக கொடுத்துருப்பாங்க. இது பிட்டு, இது வந்து இந்த ஸ்டேஷன் வந்து உங்களுக்கு ஸ்டாண்டு மாதிரி இருக்கும். அதில் அதில் ஸ்டாண்டு வந்து பிட்டை க்ளீன் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணுறாங்க. இந்த இதில் பார்த்தா பிட்டு சேஞ்ச் பண்ணிக்கலாம். இந்த பிட்டு பொறுத்தவரை இந்த டைப் பிட்டெல்லாம் வந்து க்ளீனிங்காக யூஸ் பண்ணுவோம். இஎம்எம்சிலாம் பக்காவாக க்ளீன் பண்ணுறதுக்கு இது யூஸ் ஆகும். இசிபியோட பேடெல்லாம் டேமேஜ் ஆகாம பர்ஃபெக்டாக க்ளீன் பண்ணுறதுக்கு இது யூஸ் பண்ணிக்கலாம் நம்ம. தவிர வந்து தவிர அடிஷ்னலாக பிட்டு நீங்கள் வாங்கிக்கலாம், வாங்கி இதை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷார்ப்பாக இருக்கும். அந்த பிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஃப்ளாட்டாக இருக்கும். இந்த பிட்டு ஆக்சுவலி எதுக்குன்னா நம்ம E M M C I C, C P I C, power I C எந்த ஐசியை நீங்கள் ரீபால் பண்ணும்போதும் எடுக்கும்போதும் அந்த ஐசியோட பேடு பேடில் இருக்கிற எக்ஸஸ் லெட்டெல்லாம் நீங்கள் பக்காவாக க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த இது யூஸ் பண்ணணும். ஓகேவா? தவிர வந்து சின்ன சின்ன காம்பவுண்ட்லாம் சால்வ் பண்ணுறதுக்கு அது இது மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இது ஷார்ப்பாக இருக்கும். இது ரெண்டு பிட்டுமே மஸ்ட்டு. ஓகே, இது ஆட்டோமேட்டிக்கு அந்த நான் ஆட்டோமேட்டிக் ரெண்டு டைப்பாக கிடைக்குது. இது ஆட்டோமேட்டிக்னா அது இப்போ ஹோல்டு பண்ணும்போதே ப்ளே இப்படி ஹோல்டு பண்ணுனா உங்களுக்கு அயன் ஆஃப் ஆகிடும், ஆஃப் ஆகிற மாதிரி வச்சுருப்பாங்க சில மாடலில். சில மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேனுவலாக இங்கே வந்து ஆன் ஆஃப் பண்ணணும், அதையும் பார்த்துக்கோங்க. ரைட்டா? இது மேனுவலாக ஆஃப் பண்ணுற மாதிரி இருக்கும். சில மாடல் பொறுத்தவரை நம்ம ஆட்டோமேட்டிக்காக அது ஆஃப் ஆகிக்கும், அந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ பிட்டு இது மாதிரி நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். இந்த பிட்டு போட்டுட்டு சேஞ்ச் பண்ணிக்கலாம். உள்ளே இன்சர்ட் பண்ணிட்டு ஜஸ்ட் ஒரு புஷ் பண்ணால் போகிறோம். நீங்கள் எதுவும் ரொட்டேட்லாம் பண்ண தேவையில்லை. அந்த உள்ளே போய் நல்லா சீட் ஆகிக்கும். அப்படி ரிமூவ் அப்படி ரிமூவ் பண்ணிங்கனால அது ஆட்டோமேட்டிக்காக வெளில வந்துடும். இதான் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. நல்லா ஹீட்டாக இருக்குது. இது ஹீட்டிங் வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குது இந்த அயனை. ஓகே, க்ளீன் பண்ணுறதுக்கு நீங்கள் ப்ராப்பரான விக்கு யூஸ் பண்ணுங்கள். டீசால்டர் விக்கு அப்புறம் நிறைய அவைலபிள் இருக்குது. மெக்கானிக்கு, ரியல் லைஃப் இந்த மாதிரி நிறைய பிராண்ட்லாம் இருக்குது. இந்த விக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காப்பர் விக்கு. ஸோ நல்ல குவாலிட்டியான விக்கை யூஸ் பண்ணி நம்ம வந்து ஐசியெல்லாம் க்ளீன் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இந்த சால்டிங் ஸ்டேஷன் பொறுத்தவரை உங்களுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் அந்த மாதிரி ரேஞ்சில் கிடைக்குது. இது கொஞ்சம் ஹை குவாலிட்டியாக இருக்கும். தவிர வந்து ஜென்ரல் பர்பஸ் பார்த்திங்கன்னா இது சால்ட்ரான் இந்த மாதிரி டுவெண்ட்டி ஃபைவ் வாட்டு அயனும் யூஸ் பண்ணலாம் நீங்கள். இது வந்து ரொம்ப கம்மியான விலை, முந்நூறுபாலே த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ்லேயே கிடைக்குதும். டுவெண்ட்டி ஃபைவ் வாட்டில் இருக்குது. இந்த மா இந்த டைப்பான சால்டிங்கெல்லாம் ஜென்ரல் ஜென்ரலாக எல்லோரும் யூஸ் பண்ணுறது தான். தவிர இதை வச்சு நம்ம யூஸ் பண்ணலாம். ஆனால் ஹீட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, டுவெண்ட்டி ஃபைவ் வாட்டு. பட் இது பார்த்தீங்கன்னா கம்பேர் பண்ணும்போது இது ஃபார்ட்டி ஃபைவ் வாட்டு. இது பிட்டு பார்த்தீங்கன்னா ஃப்ளாட்டாக இருக்கும். இதில் வந்து நிறைய பிட்டு சேஞ்ச் பண்ண முடியும். இதில் பிட்டு சேஞ்ச் பண்ண முடியாது. இது வந்து ஒரு ஜென்ரல் பர்பஸ் தான். ஆனால் இருந்தாலும் சில பேர் வந்து இதில் ப்ராக்டிஸ் பண்ணியிருந்தாங்க பண்ணியிருப்பாங்க. லோ காஸ்ட்லேயே வாங்கிக்கலாமா சார் கேட்பாங்க. ஆனால் பண்ணலாம், பண்ண முடியும். இதுலேயும் பண்ணலாம். சப்போஸ் வந்து நமக்கு ரொம்ப லோ வோல்டேஜாக இருந்தால் உங்களுக்கு ஹீட்டாக கம்மியாக இருக்கும். அதனால் வந்து இது பெஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா பேடெல்லாம் க்ளீன் பண்ணும்போது இஎம்எம்சி சிபி பேடெல்லாம் க்ளீன் பண்ணும்போது பக்காவாக ப்ரொஃபஷனலாக இருக்கணும். ஸோ வந்து இதுதான் பெட்டர். ஓகே.